ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வாங்க வரலட்சுமி பூஜைக்கு அம்மனை வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஃபுல் வீடியோ என்னால் எடுக்க முடியல, கொ கொஞ்சமாக வீடியோ எடுத்திருக்கேன். அதை மட்டும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்த தடவை உங்களுக்கு லாங் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலசத்தை நான் ரெடி பண்ணி முன்னாடியே வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கலசத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அம்மனை வந்து கலசத்துக்குள்ளே என்னென்ன போடணுமோ எல்லாமே போட்டு அம் கலசத்தை வந்து அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேவையான பொருளை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நான் வியாழக்கிழமை நைட்டே நான் வந்து அம்மனை வந்து ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனை வந்து அழைக்கிறதுக்காண்டி வியாழக்கிழமை நைட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அம்மனை பாருங்கள், நைட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மனுக்கு ஒரே ஒரு விளக்கு மட்டும் போட்டு அப்படியே நைட்டு வச்சுட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மார்னிங் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் அம்மனை அழைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஏன்னா சீக்கிரமாக நீங்கள் வந்து சௌகரியமாக இருக்கும், நீங்கள் அழைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு மேலே எங்கள் அத்தை கையில் அம்மனை கொடுத்து நான் ஆரத்தி எடுத்து அம்மனை வந்து அழைச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், அம்மனை வந்து அழைச்சிட்டு வந்து விளக்கு தீப ஆராதனை எல்லாம் காட்டி அம்மனுக்கு நெய்வேத்தியமாக சிம்பிளாக பால் பாலில் கற்கண்டு போட்டு, ஏன்னா பானக்கரம் அம்மனுக்கு வந்து ஆடி மாதம் உகந்த ஏன்னா பானக்கரத்தை வந்து நான் வச்சுட்டேன். அதில் பானக்கரம்னா என்னென்னு தெரியுமா? அது வந்து புளி தான். புளியை கரைச்சி அதில் வந்து நாட்டு சர்க்கரையோ மண்டவளத்தையோ போட்டு தூணு வேப்பிலை போட்டு வந்து அம்மனுக்கு வைக்கணும். ஆடி மாதத்தில் வந்து இது வந்து எல்லா கோயிலையுமே கொடுப்பாங்க. எங்கள் ஏரியாவில் அம்மனுக்கு இந்த இந்த நெய்வேத்தியம் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், அம்மன் வந்து எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். அழகு எப்படி அம்மனை நான் மேக்கப் போட்டிருக்கேன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா. நமக்கு வீட்டுக்கு வரவங்களுக்கு தாம்பலம் கொடுக்கறதுக்காண்டி நீங்கள் முன்னதே ஈவினிங் தான் நம்ம வந்து அழைச்சிருக்கோம். வந்து ஈவினிங் தான் வருவாங்க. நான் ஈவினிங் தான் வந்து மகாலட்சுமி பூஜை வந்து ஆரம்பிக்க போகிறேன். ஏழு மணிக்கு வந்து எல்லாரையும் நான் வர சொல்லியிருக்கேன். அதனால் அதுக்கு முன்கூட்டியே பிரசாதம் என்ன தாம்பூலம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இது எனக்கு இரண்டாவது வருஷம் நான் வந்து வரலட்சுமி பூஜை பண்ணுறேன். மொதல் வருஷம் வந்து நான் வந்து வீட்டுக்கு வந்து பதினோரு பேர் அழைச்சிருந்தேன். இந்த வருஷம் இருபத்தோரு பேர் அழைச்சிருக்கேன். ஒவ்வொரு வருடமும் நம்ம அம்மனை வந்து வழிபட்டு வந்துட்டு இருந்தோம்னா ரொம்ப நல்லது. பட மகாலட்சுமி அருளால் நான் வந்து மேலும் மேலும் நல்லா சிறப்பாக என் வாழ்க்கையோ என் செல்வமோ பெருகி கொண்டு தான் இருக்கிறது. அதனால் நீங்கள் ஒவ்வொரு வருடமும் மகாலட்சுமி தாயே வரலட்சுமி தாயே உங்கள் வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். பாருங்கள், தாம்பலம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதில் எடுத்து வச்சுட்டேன். அம்மனை வந்து மறுபடியும் ஈவினிங்கு நல்லா அலங்காரம் பண்ணி மாலை எல்லாம் போட்டு அவங்களுக்கு பிடிச்ச பாருங்கள் அவங்களுக்கு பிடிச்ச தாமரை. அவங்களுக்கு பிரசாதமாக நான் வந்து மகாலட்சுமி தாய்க்கு பிரசாதமாக புளி சாதம், லெமன் சாதம், சர்க்கரை பொங்கல் வந்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி எளிமையான முறையில் நீங்கள் கும்பிட்டாலே போதும். நீங்கள் தாம்பூலம் வந்து பத்து பேர் இருபது பேருக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சது ஒரு ஆளுக்கு ரெண்டு பேர்த்துக்கு கூட நீங்கள் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த பூஜையை தொடர்ந்து பண்ணணும். நீங்கள் பாருங்கள், நீங்கள் கலசம் வச்சு பூஜை பண்ணலாட்டியும் பரவாயில்ல, அம்மன் தாய் மகாலட்சுமி தாயின் ஃபோட்டோவை வச்சு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். பாருங்கள், அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். அம்மனை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அம்மனுக்கு தீபாராதனை காட்டி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு செஞ்சாச்சு. மகாலட்சுமி தாயி மகிழ்ச்சியாக இருந்தாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களும் பார்த்துட்டு இந்த மாதிரி அடுத்த வருஷம் நீங்களும் உங்களுக்கு உங்களோட மகாலட்சுமி தாயை கும்பிடுங்க.